கமிட்டி பசங்க உள்ள இருக்க கிரவுண்ட்ல இருக்க பேப்பர்லாம் பறக்குங்க. துளசிமணி உள்ள இருக்க பேப்பர்லாம் பறக்கு. அந்த சைடு லைன் நம்பர் ஒருத்தர் போங்கப்பா. சரவணன் அந்த சைடு லைன் நம்பர் போ. துளசி லைன் நம்பர் கரெக்டா நின்னு அங்க எங்க அலையாத. அண்ணா கேப்டன் மட்டும் பேசுங்களேன்.
ஹலோ, முன்னாள் ஆட்ட நாயகன் காமராஜ் சிறந்த ஆட்டக்காரர். கே பிரதர்ஸ் சார்பாக அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மனோ காலேஜ் கலுங்கடி ஆடுகளத்தில்
ஏ மனகாலேஜ் கலுங்கடி நேரா இங்க வந்துருங்க, ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்க. மனகாலேஜ் கலுங்கடி ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்க, ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்க.
முன்னாள் ஆட்ட நாயகன் காமராஜ் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த ஆட்ட நாயகன். ஹலோ, காவை ஜே ஜே பிரதர்ஸ் இந்த ஆட்டத்தை சிறப்பித்து வைக்க வந்திருக்கும் காமராஜ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அருமையான டச் பாயிண்ட்.
கபடி மேட்சுக்காண்டி காலையிலிருந்து சாப்பிடாமல் நிற்கும் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு கேவிபி பிரதர்ஸ் சார்பாக நன்றி நன்றி நன்றி. கேவிபி பிரதர்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு சூரிய ஒளி கபாடி போட்டி.
இதனை அடுத்தபடியாக மனோ காலேஜ் கலுங்கடி ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்க, லேட்டு பண்ணாதீங்க.
ஸ்கோரு காவை ஸ்கோர்
தேர்ட் ரைடு காவை தேர்ட் ரைடு.
காவை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
வாழ்வா சாவா, வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா?
ஜே ஜே பிரதர்ஸ் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
Kiruba medical medical medical
Physiotherapy Kiruba
medical Kiruba Ruban medical two point Kovai two point Kaavai.
இரண்டு வெற்றி புள்ளி Kaavai.
ஆடும் நீங்க ஆட உங்க டீம் போடுங்க, உங்களுக்கு கை கொடுத்து நாங்க நாலு சேர்ந்து போடுங்க அப்படின்னா. அதுக்கு அவன் போனது ஆடணும் சும்மா ரெண்டு ஆடணும் அப்படின்னா.
முன்னாள் ஆட்ட நாயகர் காமராஜ்
முதல்ல அவங்களுக்கு சோறு போடணுமா இல்ல வேற எதுவும் போடணுமா கேட்கணும். பாப்பா எங்க டீம் அடிக்காது.
வேற ஏதாவது டீம் கூட போடுங்களா? அவங்கள கூட ஃபைனல்ல பாத்துக்கலாம்.
அவன் உடனே ஃபர்ஸ்ட் என்ன
ஜே ஜே பிரதர்ஸ் பாத்துக்கலாம். உங்க
அவர்களுக்கு பல வேலைகள் இருந்தாலும்
யோ யோ உங்க எல்லாம் இறக்கியாச்சு.
நம்ம பசங்க ஆடுறாங்க, நம்ம கபடி தான் முக்கியம்னு அவர் வேலையை விட்டு வந்துட்டாரு.
யாரு ரெண்டாவது யார் பாயிண்ட் எடுத்தா?
காவை இரண்டு வெற்றி புள்ளி. அதனை எதிர்த்தாடும் ஜே ஜே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி.
அலே சாம் சாம் சாம்
வெற்றி புள்ளியின் வித்தியாசமா ஒன்று.
சிறந்த ஆட்டக்காரருக்கு காமராஜ் அவர்கள் ஆயிரம் ரூபாய் பரிசளிக்கிறார். சிறந்த ஆட்ட நாயகனுக்கு.
மனகாலேஜ் அதனை எதிர்த்தாடும் கலுங்கடி ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்க, லேட்டா இருக்காங்க. மனகாலேஜ் கலுங்கடி அண்ணே லேட்டா இருக்காங்கன்னு உடனே வந்துருங்க, நம்மளுக்கு நேரம் இல்ல.
ஹலோ
தேர்ட் ரைட்
மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு முன்னணி கபடி.
அண்ணே பின்னாடி இருக்கவங்க ஒரு ஓரத்துல இருந்து பாருங்க.
Super raider, super raider.
சூப்பரான jump.
மீண்டும் ஆடுகளத்தில் ஊப்பர்ல காமே.
ஏமாத்துல வெளிய விட்டாங்க ஆளு. ரீ ரீ ரீப்ளே நாங்க பாரு வெளி வச்சுட்டானே.
பார்ல வச்சுட்டு தான்
மோசமான ஆள் தான் அவன்.
செட்டுக்காரனை கொஞ்சம் குயிக்கா ரைட்டு செட் பண்ணுங்க.
எல்லாத்தையும் இறங்கிட்டாங்க.
கொஞ்சம் ஸ்பீடு,
என்ன ப்ரோ
கொஞ்சம் ஸ்பீட். ஜானே
கொக்கோ டீமுக்கு என்னதுன்னா ஏதோ சோக்கர்னு
கவர்மெண்ட் ஜிபி ஆகிய
கோழி பிடி பிளேயரா? கோழி பிடிச்சேன்னா அப்போ கொக்கோல ப்ரொமோட் ஆகலாமல. கோழி கூட பிடிச்சிருக்காங்க.
வாட வாடதுன்னா பாடி
ஏனே பின்னாடி அவ்வளவு ஆள் நிக்காங்கன்னு டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துரும் ஆப்போசிட் டீமுக்கு. ஒரு ஆள் இல்லைங்க, அவ்வளவுதான்.
கீழே பொருள் ஒரு கிளப் ஆரம்பிச்சிருமா?
லைன் பேர் கார்த்தி சரவணன் என்ன பண்றீங்க?
கோச் நம்ம தான்.
Line number Karthik.
இதோ ஜே ஜே நகருக்காக ஆடிக்கொண்டிருக்கும் யோவான் ஆட்ட நாயகன் வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா?
துணி பின்னாடி எவனா கிடக்கா மண்டையில போடு. எவன் யாரு அடியில உள்ள எவனா கிடக்கான்ல.
சிறந்த ஆட்டக்காரர் யோவான்.
JJ Brothers அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் காவை அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
காவை இதனை அடுத்து முடிந்த மறுகணமே
JJ Brothers அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் காவை அணியினர்கள் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
மனகாலேஜ் அதனை எதிர்த்தாரும் கலுங்கடி ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்க. லேட்டு பண்ணாதீங்க, லேட்டு பண்ணாதீங்க.
மெடிக்கல் அன்பளிப்பு அளித்த ஞானம் மேயர் ராஜசிங் அவர்களுக்கு நன்றி நன்றி. கேபி பிரதர்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெடி அன்பளிப்பு அளித்த ஜான் அவர்களுக்கு கேபி பிரதர்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ட் ரைட்
தேர்ட் ரைடு காவைக்கு தேர்ட் ரைடு.
நான் அப்படியே கொஞ்சம் கீழே உட்காந்துக்கிடுங்களேன்.
இந்த விழாக்கிற்கு சிறப்பாக அன்பளிப்பு அளித்த நல் உள்ளங்களுக்கு கேபி பிரதர்ஸ் கமிட்டி சார்பாக நன்றி நன்றி நன்றி.
லைன் நம்பர் என்ன லைன் நம்பர் பாக்கீங்க?
வெளியே உள்ள ஆளு உள்ள வராங்க. ஏய் கமிட்டி பாய்ஸ், வெளியே உள்ள ஆளு உள்ள வராங்க. லைன் நம்பர் லைன் நம்பர் வெளியே உள்ள ஆளு உள்ள வராதீங்க.
விடுங்கப்பா விடுங்க.
லைன் நம்பர் விடுங்க விடுங்க.
இதனை அடுத்து முடிந்த மறுகணமே மனகாலத்தை அதனை எதிர்த்தாடும் கலுங்கடி ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்க.
ஓ சரணா,
காலதாமதம் பண்ணாதீங்க, நேரம் இல்லை.
ஓ பாலச்சரணா, ஓ பாலச்சரணா,
கொஞ்சம் லைட் கொஞ்சம் சீக்கிரம் போடுங்களே.
அம்பையரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
இல்லை தயவு செய்து யாரும் வெளியே இருந்து உள்ள வராங்க. இந்த சைடு யாரும் வெளியே இருந்து உள்ள வந்தா
லைன் நம்பர் நீங்க ஒழுங்கா பாருங்க, மேல பாக்காதீங்க, கீழே பாருங்க,
ஏ லைன் நம்பர்
அவனை உட்கார சொல்லு.
லைனை பாருங்க.
ஓ தூர போல உட்காரல, மண்டை உடச்சு. இல்ல நீ கீழே உட்காரு. உன்னை யார் நிக்க பெர்மிஷன் கொடுத்தா?
அவன் தான் அந்த குண்டு உடம்பு அப்பல இருந்து.
Third raid
JJ Brothers அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆட்ட நாயகன் யோவான் வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா? வாழ்வா சாவா? ஆஹா, அருமையான டேக்கிள், அருமையான பாயிண்ட்,
நம்மளுக்கு சொன்ன உடனே லைட் அமைந்திருந்த ராபின் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கு ஒரு நன்றி.
அருமையான டேக்கிள்.
கேபி பிரதர்ஸ் சார்பாக ஒரு நன்றி.
இது அடுத்தபடியா இது அடுத்தபடியாக
சைட் இது முடிஞ்சாங்க.
Side change.
மழை காலேஜ் அதனை எதிர்த்தாடும் கலுங்கடி ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்கப்பா. மலை காலேஜ் ரெடியா இருக்கு. கலுங்கடி எங்க இருக்கீங்க?
J J brothers
கலுங்கடி
J J Brothers அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் காவை நான்கு வெற்றி புள்ளிகளும். ஜே ஜே பிரதர்ஸ் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் காவை நான்கு வெற்றி புள்ளிகளும்.
அண்ணே ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க, மீதி எல்லாம் பின்னாடி தள்ளி போய் நின்னுக்கோங்கண்ணே. ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க.
இந்த ஆட்ட
லைன் நம்பர் ஒரு ஆள் மட்டும் நிக்க விடுங்க. பிளேயரை பூரா உட்கார வைங்க.
ஜே ஜே பிரதர்ஸ் அணியினர் ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க, மத்த கம்பு வெளியே போங்க. காவல்துறை உத்தரவு, காவல்துறை உத்தரவு.
லைனா உட்காருங்கண்ணே,
ஒரு ஆள் மட்டும் உள்ள இருங்க, மத்த எல்லாம் வெளியே போங்க.
வெளியே போங்க.
காவல்துறை உத்தரவு.
இந்த போட்டிக்கு சில பொருட்களை அன்பளிப்பாக கொடுத்த நல் உள்ளங்களுக்கு கேஇபி பிரதர்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேபி பிரதர்ஸ் கமிட்டிக்கு சீருடை அன்பளிப்பு அளித்த ஜோ காங்கிரட் குரூப் உரிமையாளர் இம்மானுவேல் அவர்களுக்கும் Israel two wheeler bad parts Vayalambikulam அவர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
ஜே ஜே பிரதர்ஸ் அஞ்சு வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்தாடும் காவே நான்கு வெற்றி புள்ளி. ஸ்டீபன், ஸ்டீபன் எங்க இருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரணும். ஸ்டீபன், காவல்துறை உங்களை அன்போடு அழைக்கிறாங்க. ஸ்டீபன் மேடைக்கு வாங்க. ஸ்டீபன்
ஏன்னா டயம் இல்ல, டக்கு டக்குன்னு விளையாடுங்க, டயம் இல்ல. கேஇபி பிரதர்ஸ் மற்றும் மூன்று பொதுமக்கள் இணைந்து நடத்தும்
third raid,
J J brothers அணியினருக்கு தேர்ட் ரைடு சூரிய ஒளி கபாடி போட்டி.
அண்ணே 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 ஆல் சதீஷே
முதலாவது பரிசு எட்டாயிரம் வழங்குபவர் டாக்டர் ஏழைகளின் ஒருவன் குமார் தேவர் அவர்கள். இரண்டாவது பரிசு ஏழாயிரம் வழங்குபவர் திரு சின்னத்துறை மேலோபொருணை கரிசல்பட்டி
அது ஸ்டீபன் அல்ல அவன் தள்ளி நிக்க சொல்ல தள்ளி நிக்க.
ஆ கிருபானா உட்கார்ன தெரிய மாட்டேங்குது. மேல
கரிசல்பட்டி இரண்டாவது வார்டு உறுப்பினர்.
third raid காவேக்கு தேர்ட் ரைட்.
மூன்றாவது பரிசு வழங்குபவர் ஐ முருகன் கீழோபொருணை ஐயாயிரம்.
அல்ல ஹால்ஸ் மிட்டாய் வரணும்.
Medical medical medical.
சிறந்த ஆட்ட நாயகன் காமராஜ்
நடக்கும் எனக்கு
வீடு போனா வாங்கிட்டு வர சொல்லு, எடுத்துட்டு வர சொல்லு.
காமராஜ் எங்கு இருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு அருகாமை வரும்படி
இடத்தையும் ஆஃப் பண்ணி விட முடியல.
ஓ நல்லா ஒரே சுவிட்ச் தான், அவ்வளவுதான்.
உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஏனே மாறு வேற மாத்திக்காங்கண்ணே.
கரண்ட் போயிட்டு சொல்லிடு, கரண்ட் போயிட்டு.
வேற பிளேயர் இறங்குங்கண்ணே. வேற பிளேயர் இறங்கிக்காங்கண்ணே. JJ Brothers அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் காவை அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
இதோ ஆடுகளத்தில்.
இதோ ஆடுகள ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் JJ Brothers அணியின் ஜெர்சி நம்பர் ஃபைவ் ரூபன் அவர்கள். கடைசி இரண்டு மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
இதனை அடுத்தபடியாக மண காலேஜ் விசஸ் கலுங்கடி ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்க. மண காலேஜ் கலுங்கடி.
பிசியோதெரபி கிருபா விமல் வரமாவா?
எட்டு மணி எட்டு மணி மேட்ச் முடிஞ்சிடும்.
அப்போ வருவான், கடைக்கு வருவான், எடுத்துடணும்.
JJ Brothers அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
எடுத்தறியாடி.
நம்மளுக்கு ஐந்தாவது பரிசு அன்பளித்த பிலிப் சாலமோன் அவர்களுக்கு நன்றி.
எட்டு மணி போவான்ல,
கேபி பிரதர்ஸ் சார்பாக நன்றி.
கடைக்கு வருவான், எடுத்துடணும். இப்போ ஆரஞ்சு சொல்ல முடியுதா? போறான். என்னடி
JJ Brothers அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் அதை எட்டாரும் ஆறு வெற்றி புள்ளிகளும்.
கேட்க முடியாது சாமி. கம்பு எடுத்தாதான் சரி போடும்.
JJ Brothers வெற்றி வெற்றி புள்ளிகளும்
யாரெல்லாம் அந்த பையன்
எவியா
அதை எதிர்த்தாலும் கோவில் ஆறு வெற்றி புள்ளிகளும்.
உங்க ஊர் அங்க சேரண்டாங்க.
சேக்கலம்
பிசியோதெரபி கொஞ்சம் குயிக்கா இருங்க.
ஆறு என்னல சூர்யா பாயிண்ட் போடுதான். ஆறு ஏலி அடியா
ஆலினா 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 ஆலினா
ஏல் ஜபர்சான் தூரப்படா ஜபர்சான் ஏல் ஜபர்சான் உட்காரு கீழே உட்காரு.
ஏன்னா மனகாலேஜ் கல்லடி கிரவுண்டுக்கு வந்துருங்க.
மறைக்கலடி.
கலுங்கடி சாரி கலுங்கடி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் தான். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மனா காலேஜ் கலுங்கடி உள்ள வாங்க. மனா காலேஜ் கலுங்கடி உள்ள வாங்க.
சதீஷ் கீழே உட்காரு.
பிசியோதெரபி கிருபா அவர்களுக்கு கமிட்டி சார்பாக நன்றி நன்றி நன்றி.
மறைக்கி மறைக்குது.
ஏன்னா மனா காலேஜ் கலுங்கடி கிரவுண்டு கூட வந்துருங்கண்ணே. ஏ வந்துருங்கண்ணே. டைம் இல்ல, சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே. டீம் ரெடி பண்ணியாங்கண்ணே.
கை மடக்கும் போல,
மனா காலேஜ்
கை மடக்கும் போல. ஏய் கை மடக்கும்.
லைட்டா நல்லா சாப்பிடு தெரியாது. அண்ணன் கான்ட்ரவர்சியல் முதல்ல உள்ள
J J brothers அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்த காவை ஆறு வெற்றி புள்ளிகளும். ஜே ஜே பிரதர்ஸ் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் காவை ஆறு வெற்றி புள்ளிகளும். மீண்டும் ஜே ஜே பிரதர்ஸின் நம்பிக்கை நட்சத்திரம் jersey number zero five Ruban வெற்றி புள்ளி எடு.
நான் நூறு கிராமுக்கு பட்ட பாடு இருக்க.
பாடா எனக்கு ஐம்பது கிராம் உண்டு, ஒரு ரெண்டு ரவுண்ட் ஓட்டுவோம். நான் என்ன பண்ண முடியும்? பல்ல கடிச்சிட்டே ஓடிங்க அந்த குச்சை.
எனக்கும் அதே நிலைமை தான்.
என்ன பண்ண ஆண்டியா?
கொஞ்சம் தள்ளு, கொஞ்சம் தள்ளு.
சூப்பர், அருமையான புள்ளி, அருமையான புள்ளி, அருமையான புள்ளி.
தப்பான
அவ்வளவுதான், சாப்பிட்டுட்டான்.
காவை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Super tackle, super tackle, super tackle, super tackle.
அவரு இருக்கோ. அதுல உள்ளவன் எல்லாரும் வெயிட் கம்மியால இருக்காங்க, எல்லாம் பண்ணி மாதிரி இருக்காங்க.
Physiotherapy.
எட்டு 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 எட்டு.
ஆடுறா எங்க அப்படி அப்படின்னு.
மே பிடிக்க.
ஆ கடி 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 கடி. நான் ரூபா வேண்டாம். அவனுக்கு கேமரா ஃபோக்கஸ் பண்ண அவன் இன்னும் இன்னும் அட்ராசிட்டி நல்லா பண்ணுவான்.
ஏன்னா மூணு ரைடு விடுங்க,
ஏல உன் பக்கம் காமிக்கல.
ஏய் ரூபா, ஏய் ரூபா, ஃபுல் கேமரா தான் வேண்டாம் வேண்டாம்.
மூணு ரைடு. ஏன்னா மூணு ரைடு தான் ரூபன், மூணு ரைடு தான், மூணு ரைடு தான்,
ரூபா ரூபா,
பேய் போடிதில்ல.
மூணே ரைடு தான்.
நான் லாஸ்ட் என்ன நான் என்ன நானா அவனுக்கு லாஸ்ட் என்ன
ஏன்னா மாதா காலேஜ் கலங்கடி ரோடு பக்கத்துல வண்டி தானே.
ஐயா
அபிய விட வேண்டியதுல.
ஏனே அவை வெளியே போயிருங்கண்ணே, ஒரு ஆள் உள்ள நின்னுங்கண்ணே, மத்தெல்லாம் வெளியே நின்னுங்கண்ணே, தயவு செய்து.
ரூபன் ரூபர் பேய் போற.
லைன் வச்சு
ஒரு ஆள் மட்டும் உள்ள நின்னுங்கண்ணே, மத்த ஆள் வெளியே நின்று தள்ளிக்காங்கண்ணே.
விடுறதுக்கு இந்த ரெண்டு பாயிண்ட் விடுறதுக்கு முப்பது செகண்ட் தானே
ஒத்திரும் கிக் வாங்க மாட்டாங்க.
ஜே ஜே பிரதர்ஸ் அதே மாதிரி தான், ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க, மத்த ஆள் வெளியே நின்னுங்க.
அவுட்டு.
பேச பேச பேச
காவல்துறை உத்தரவு, ஒரு ஆள் உள்ள நின்னுங்க, மத்த ஆள்லாம் வெளியே நின்னுக்காங்க.
அவன் பேச மாட்டான்.
ஒரு ஆள் தவிர மிச்சம் எல்லாரும் வெளியே நின்னுங்க.
சத்தமா பேசுற, தைரியமா பேசுற. சாம்ட்ட விடுங்களேன், சாம் பேசுவான்.
இந்த
என்ன என்ன குட்ல இவன்ட்ட குட்ல இந்த பையன் பேசுவான். ஆட்ட நாயகன் ரூபன்
ஏன் பேசுது மருதகுலா மணி தலை சிறந்த நட்சத்திர வீர ஆட்டக்காரன்.
பாவை அணியினருக்கு கேப்டன்
அது எத்தனை ஸ்கோர்?
எட்டு எட்டு
ஜே ஜே அது என்னது இந்த ஒரு பேரு?
ஜீரோ ஜீரோ J J brothers.
எடுத்தான். அண்ணா தடவி விட்டான். ஒரு செகண்ட் நிற்கான்ல, ஒரு ஒன்று
ஜே ஜே பிரதர்ஸ்
ஜே ஜே பிரதர்ஸ் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இங்கே கண்ட்ரோல் தான் ஏறிடணும். அதுக்கப்புறம் குறைக்கணும்னா
குறைக்கன்னா நம்ம இதை யூஸ் பண்ணி தான் நேரம் தான்.
ஜே ஜே அணியின் நம்பிக்கை நட்சத்திர நாயகன் யோவான். Super
நாய் சுத்து.
இங்கே அடிக்கணும்.
bonus plus one. ஏ ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க. வெளியே இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது, வெளியே இருந்து உள்ள வரக்கூடாது, வெளியே இருந்து உள்ள வரக்கூடாது. ஒரு ஆள் பேசணும்.
ஒரு ஆள் மட்டும் பேசுங்க.
கேப்டன் கேப்டன் மட்டும் பேசணும், வேற யாரும் உள்ள வரக்கூடாது. வெளியே இருந்து யாரும் உள்ளே வரக்கூடாது. இல்லைன்னா ஆப்போசிட் டீம் அணிக்கு டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்கப்படும். வேற யாரும் உள்ள வந்தீங்கன்னா டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்கப்படும். கேப்டன் மட்டும் தான் பேசணும்.
ஆஃப் ஆயிரும்.
Line number ready.
துரோகி எங்க இருக்கானா?
வெளியே இருந்து யாரும் பேசுனீங்கன்னா ஆப்போசிட் டீமுக்கு டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்கும்.
சிவப்பு கலர்ல சே வேறலையே.
ஆளு எப்பல
கிருபாவுடைய
கொஞ்சம் மேல தூக்கி
இந்த உழைப்புக்காண்டி கேபி பிரஸ் சார்பாக நன்றி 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 தெரிவித்துக்கிறோம். சிறந்த ஆட்டம். Super raid, super raid,
nice. கடுத்த கடுத்த
ரோகன் தான் காரணம். விட்டுட்டே போயிட்டே போயிட்டே இருக்கான்.
super raid, super raid. ஒரு ஆள் மட்டும் தான் பேசணும், ஒரு ஆள் மட்டும் தான் பேசணும்.
எப்படி மாடல வரும்?
ஏன்னா வெளியே போங்க, ஆப்போசிட் டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவாங்க.
ஆமா, அப்படியே குறைய
ஏய் துண்டு கட்டி இருக்கார,
ரெண்டா
அவர் ஒருத்தர் தான் நிக்காரா?
ஆளு ரெண்டு மூணுல
ஏய் ஏய் லைன் நம்பர்,
அவன் டிஃபென்ஸ் பிடிச்சாதான் உண்டு. இவனை தள்ளி விட்டானோ.
கரெக்டா கோல்டன்
ஐயா ஒண்ணு
நிஷா நிஷா மைக்கா மைக்கா யாரு
ஏய் லைன் நம்பர்லாம் கரெக்டா நின்னுங்கப்பா. எந்த ஏறி வாலேந்தர்
எந்த ரைடு பிடிச்சா அவன்
கொஞ்சம் பொறுத்தார. இடியாப்போ.
இரண்டும் சம வெற்றி புள்ளிகள்.
திருப்பி திருப்பி
இடியாப்பம்
இதே போமா. ஒண்ணு என்ன கேக்கியோ இந்த
இடியாப்பம்னா என்னன்னு தெரியும்.
ஆ இந்தியா இடத்துக்கு
இந்த இடத்துல இடியாப்பம் யூஸ் பண்றீங்க?
வாழ்வா சாவா.
தெரியலையே.
ஆட்டி வந்துடலாம். நம்மளுக்கு தான் சொல்லணும். அதுக்கு இவ்வளோலாம் செய்யக்கூடாது.
நாய் நாய் நாய்.
இது ரெண்டு பாயிண்ட் எடுத்தாலும் உங்க மறுபடியும் டிராவே ஆகும். சூப்பர். அது JJ Brothers நாடு இல்லைல்ல, அவங்களும் நாள் இல்ல. நீ வேற சண்டையில தொட்டு வேற.
நம்ம பையன் கை நம்ம பசங்களை பார்த்தானா போகுது.
ஏன்னா இங்க ஒரு ஏன்னா இவனை லைவ் அப்படி இருக்குண்ணா அப்படி
அவ்வளவுதான் போட்டாம்ல.
அடுத்து கோல்டன் ரைட்ல அடிக்கும். ஏழை இவன் பிடிச்சி கிடிச்சு கலங்கிறான் அவனை. ஆமா முடிஞ்சிடா கேட்டது
பேய் போனாலும் பேய்க்கு பயப்படுதான் இல்லை. ஆனா மாட்டினான்.
Bonus one point.
காசு அவ்வளோதான்.
அடுத்த டீம் வர சொல்ல.
ஏய் மணகாலேஜி கலுங்கடி உள்ள வாங்க. மணகாலேஜி கலுங்கடி உள்ள வாங்க.
இவனுக்கு ரைடு தான் எடுத்துருவாங்க.
மணகாலேஜி கலுங்கடி டாஸ்
ஜீரோ கிளாக்.
கோவை. ஏய் மணகாலேஜி கலுங்கடி உள்ள வாங்க.
தடை விட்டாமல ரெண்டு போச்சுல.
ரோடு உள்ள வாங்க.
அந்த ரைடு இழுத்து போட்டுருக்கான். அவனும் பின்னாடியே போறான்.
இவன் போறான்.
மறுபடியும் அவனுக்கு இவன் தடை விடாம இருந்தா சரிதான்.
வெளியே இருந்து யாரும் பேசாதீங்க.
மைனஸ்.
அடிச்சானப்பா.
ஏன்னா வெளியே இருந்து உள்ள ஓடி வராங்க, வெளியே இருந்து உள்ள வராங்க.